ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு தான் வந்து செய்ய போகிறோம். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு கூட இது ஒரு சூப்பரான காம்பினேஷன். இந்த கத்திரிக்காய் துவையலை உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் வந்து கிளறி கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கொஞ்சமான தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமான புளி வந்து தேவைப்பட போகிறதில்ல. இப்போ நம்ம செய்ய போகிற தொக்கை ஒரு மூணு பேர் வந்து தாராளமாக வந்து சாப்பிட்லாம். ரெண்டு பெரிய சைஸ் கத்திரிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து வெங்காயம் நான் ரெண்டு வந்து எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வந்து எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக உங்களால் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுடைய வெங்காயத்தை வந்து கட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் சாப்பரில் போடுறப்போ இன்னுமே வந்து ஃபைனாக வரும். உங்களுடைய தொக்கோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வெங்காயம் தக்காளி தொக்கு செய்கிறப்ப கூட நல்லா பொடியாக வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் தொக்கோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய வெங்காயம் எல்லாமே வந்து கட் பண்ணியாச்சு. இது கூட இப்போ நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து கட் பண்ணிக்க போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது நாட்டு கத்திரிக்காய் தான். இந்த கத்திரிக்காயில் செய்கிறப்ப தான் டேஸ்ட் ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாட்டு கத்திரிக்காய் கிடைக்கிறப்ப இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காயை ஓரளவுக்கு குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப குட்டியாக வந்து கட் பண்ணாதீங்க. நம்ம இப்போ வீடியோவில் காட்டுற அளவுக்கு நீங்கள் கத்திரிக்காயை வந்து கட் பண்ணாலே போதும். அந்த அளவுக்கு இருக்கப்போ தான் உங்களுடைய தொக்கு வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து கிடைக்கும். கத்திரிக்காயை கட் பண்ணி நீங்கள் அப்படியே வந்து வச்சுருந்தீங்கன்னா கருத்து போயிடும். கத்திரிக்காயை கட் பண்ண உடனேவே கண்டிப்பாக வந்து தண்ணியில் வந்து போட்டுடணும். தண்ணியில் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து கல்லுப்பு வந்து சேர்த்து வச்சிட்டிங்கன்னா உங்கள் கத்திரிக்காய் சீக்கிரமாக வந்து கருத்து போகாது. இந்த மாதிரி நீல வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளோட கத்திரிக்காய் தொக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயை நான் சொன்ன மாதிரி தண்ணியில் கல்லுப்பு போட்டு வச்சிட போகிறேன். நம்மளுடைய தொக்கு செய்கிறதுக்கு ஒரு வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஒரு பத்து பல் வந்து பூண்டை தட்டி வந்து சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்தாலும் ஓகே தான். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வந்து பொரியட்டும். எண்ணெயில் இந்த பூண்டு வந்து நல்லா வந்து உங்களுக்கு பொரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுமே எடுத்து வைக்க மாட்டாங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துடலாம். வெங்காயத்தை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயுமே இதில் வந்து சேர்த்துட போகிறோம். வெங்காயம் இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்மளுடைய கத்திரிக்காய்கள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கலர் வந்து லைட்டாக தான் மாறி இருக்குது, வெள்ளையாகவே இருக்குது. அதனால தான் தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நம்மளுடைய கத்திரிக்காயை வைக்கணும். கத்திரிக்காயை சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா அதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய கத்திரிக்காய் நல்லா குழைவாக வந்து வேகும். கத்திரிக்காயை நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுட்டாலுமே உங்கள் கத்திரிக்காய் நல்லா வந்து வெந்துடும்.
இப்போ நீங்கள் வீடியோவிலே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய கத்திரிக்காய் நல்லா வந்து குழைவாக வந்து வெந்துடுச்சுன்னு. இது கூட இப்போ காரத்துக்கு தகுந்த அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் கூட வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம தொக்குக்கு தேவையான கல்லுப்பையுமே இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துற போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே அந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மூடி போட்டு இந்த மசாலா வந்து வேக வச்சுக்கோங்க. பச்சை வாசனை எல்லாம் ஓரளவுக்கு போனதுக்கப்புறமா புளி தண்ணி வந்து சேர்க்க போகிறேன். இப்போ நான் சேர்த்துருக்கிறது ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியான புளி தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுடைய தொக்கோட கன்சிஸ்டன்சி வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. புளி தண்ணி சேர்க்கறது கத்திரிக்காயோட காரல் வந்து அடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து புளி தண்ணி வந்து சேர்க்குறோம். இது கூடவே ஒரே ஒரு குழி கரண்டி வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி இருக்கக்கூடாது. இந்த தண்ணி சேர்க்குறதுமே அந்த பச்சை வாசனை, மசாலாவில் இருக்க அந்த பச்சை வாசனை போகணுன்றதுக்காக தான் நம்ம வந்து சேர்க்குறோம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வேக விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு வந்து நம்மளோட கிரேவி நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நம்ம அதிகமாக தண்ணி வந்து சேர்க்கல. ஒரு கால் டம்ளர் புளி தண்ணி, ஒரே ஒரு குழி கரண்டி வந்து தண்ணி தான் வந்து சேர்த்தோம். நம்மளோட கிரேவி எவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கன்சிஸ்டன்சியில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு காரம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தூவிக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எடுத்து நீங்கள் வந்து சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி கத்திரிக்காய் தொக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.